நான் ஏன் TOWER ஏறினேன்? காரணம் என்ன சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நான் கீழே இருந்தாலே போதும். என் கூட வந்தான் பார்த்தீங்களா ஒரு வேலைக்காரன், பெல்ட்டு மாட்டினான், ஹெல்மெட்டு போட்டான், எல்லாம் போட்டான், ஹூக்கு மாட்டல, அவன் பாட்டுக்கு மேலே விறுவிறுன்னு போயிட்டான். இப்போ நான் அதை கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வரேன். ஓகேவா? 10 சைட் அட்டன் பண்ணால் ஒரு நிமிஷம். அட்டன் பண்ணுற 10 சைட்டில் எப்படியும் என்னை ஒரு 6-7 சைட் என்னை மேலே TOWER மேலே எப்படியும் வர வச்சிடறான் அவன். ஏதோ ஒரு காரணம் சொல்லி என்னை கண்டிப்பாக மேலே வர வச்சிடறான். சரி ஓகே, அவன் மேலே ஒர்க் பண்ண போயிருக்கான். மேலே ஒர்க் முடிட்டு அப்படின்ட்டு நம்ம கீழே என்னென்ன வேலை பண்ணணுமோ பண்ணிடுவோம். நம்ம வந்து கரூரில் இருக்கிற ஒரு TOWER கீழே உட்காந்துருக்குறோம். ஹாய் ஹாய், லைக்கு போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போ தான் நான் மேலே இன்னும் அந்த 50 மீட்டர் 500 5 150 அடி ஹைட்டில் இருந்து இப்போ தான் கீழே இறங்கி வந்து உட்கார. கையெல்லாம் பார்த்தீங்களா? பார்க்க மாட்டீங்களா? ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக்கை போட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணுங்கள். லைக்கு போடுங்க, ஒரு லைக் லைக் ஒரே வாரம் தான் பார்க்குறேன். ஒரு லைக்கு போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக்கு போட்டு விடுங்க. இப்போ தான் மேலே இருந்து இறங்கி வந்திருக்கேன். இறங்குனதுக்கப்புறம் தான் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அப்பா.